ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஆடி வெள்ளி, இரண்டாம் வெள்ளி. பூ பத்தாது இருக்கிற பூ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். மல்லியை வந்து வீட்டுக்கு தலைக்கு வச்சுக்கிறதும் தேவை, வீட்டுக்கும் தேவை. ஆனால் பூ கம்மியாக இருக்குது, தேவைக்கு மட்டும் யூஸ் ஆகும். இப்போ இந்த பூ எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாங்கிறதுக்கு இல்லாமல் சரியாக போய்டும்னு சொல்லிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தா நிறைய எக்கச்சக்கமாக கொள்ளையாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பறிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எல்லா நாளை விட இன்றைக்கி அதிகமான பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூ பத்தாதுன்னு நான் நினச்சேன், நிறைய பூ இருக்குது. பாருங்க, இந்த பக்கம் இன்னும் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூ இருக்குதுன்னு பாருங்கள், கொல்லை கொல்லையாக இருக்குது. இது மாதிரி எல்லாம் பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி. இன்றைக்கி இந்த செம்பருத்தியே விற்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். இந்த செம்பருத்தி பூஜைக்கு ஏற்றது. வாசப்படி வாசப்படி எதிர்க்கும் இந்த செம்பருத்தி இருந்தால் அத்தனையும் வீடு சுபிட்சமாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் உண்மை. பாருங்கள், வாங்க போய் பறிக்கலாம். இதை இன்னும் எவ்வளோ இருக்குன்ட்டு பாருங்கள். என்ன அழகாக எழில் கொஞ்சம் என்னோட தோட்டம் பாருங்கள். இது மாதிரி உங்கள் வீட்டாண்ட உங்கள் தோட்டத்தில் இவ்வளோ பூ இருக்கான்னு சொல்லுங்கள். நானே பூ பறிச்சின்னு வீடியோ எடுக்கிறேன். வீடியோ ஏறக்குறைய இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கிற மொத்த பூவும் பறிச்சுக்குவோம். இன்னும் இன்னொரு செம்பருத்தி இருக்குது, பொட்டு செம்பருத்தி. இது நாட்டு செம்பருத்தி, பொட்டு செம்பருத்தி இருக்குது. எல்லாம் ஒரு நிறைய ஒரு 100 பூவுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்த பூவும் பறிப்போம். இன்றைக்கி பூ அதிகமாக தேவைப்படுது, அதனால் கம்மியாக இருக்குது. பூ நிறைய இருக்குது, பறிச்சுக்குவோம். இந்த செம்பருத்தி இந்த கலர் அழகு எழில் கொஞ்சம் பூ இது. இது மட்டும் இவ்வளோ கிடைச்சிது. அடுத்த பூ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பொட்டு செம்பருத்தி பாருங்கள். எல்லா இடத்துலையும் இந்த செம்பருத்தி வேணால் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் வந்து பொட்டு செம்பருத்தி நானே ரொம்ப ரேர், கஷ்டப்பட்டு நாலு இடத்துல கேட்டு நர்சரியில் போயிட்டு காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சேன். இதுதான் பொட்டு செம்பருத்தி, அழகு செம்பருத்தி பாருங்கள். இது மொத்தம் நிறைய இருக்குது, வாங்க பறிக்கலாம். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு 50-100 பூ இருக்கும். இதையும் பறிச்சுக்குவோம் வாங்க. வாங்க பொட்டு செம்பருத்தி பறிப்போம். இந்த பூ பாருங்கள். வாசப்படி எதிர்க்கு இது நல்லா ஒரு பூ அழகாக இருக்கட்டும்னு விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ இருக்குது, இதில் இவ்வளோ பூ இருக்குது. அந்த பக்கம் இருக்குது, பறிக்கலை. இது வரைக்கும் போதும், கொஞ்சம் தேவை. எங்கள் பேரை ஜாலியாக விளையாடிங்கிறான். மிதுன், ஏய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இல்லை இல்லை, அடிக்கிறோம் அடிக்கிறோம், மிதுன் அடிக்கிறோம், வரமாட்டேன்றான்.
Okay friends, hi friends, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் இவ்வளோ பூ கிடச்சிது. பொட்டு செம்பருத்தி இவ்வளோ கிடச்சிது, நாட்டு செம்பருத்தி இவ்வளோ கிடச்சிது. இது ஒன்று வாசப்படி எதிர்க்க அழகாக வச்சோம்னாவே நம்ம வீடு அலங்காரமாக தெரியும். பாருங்கள், இது வந்து மஞ்சள் வச்சு குங்குமம் வைக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிசைன் கலர் இது. இது வேறு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு வேறு ஒரு இடத்துல, ஒரு நிறைய இடத்துல கேட்டும் கிடைக்கல. இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேறு ஒரு இடத்துலேருந்து கிளை கேட்டால் நானே கஷ்டப்பட்டு எடுத்து வந்து வச்சுருக்கேன் மேடம், தளிர் வரட்டும் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. சரி, அவங்களுக்கு ஏன் சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு நர்சரியில் போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த செடி நான் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சேன், வாங்கிட்டு வந்து வச்சு தழைச்சி வரல, நீங்கள் வச்சு இவ்வளோ நல்லா வந்திருக்கே செடி, இப்படி கொத்து கொத்தாக தளிர் கொத்து கொத்தாக பூ வருது, இப்படி தளிர் வந்திருக்கு, எனக்கு எதுவுமே என் செடியில் வரவே இல்லை அப்படின்னு பக்கத்தில் இருந்து வந்து கேட்டுட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு என்னோடய தோட்டத்தில் பூ பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இதே மாதிரி பூ பூக்கணும், எல்லா நன்மையும் நடக்கணும். நீங்கள் காலையில் ஆசீர்வாதம் பண்ணுங்கள், எல்லோரும் நீங்கள் பண்ணுங்கள். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வள்ளி சேனலோட அன்பு வணக்கம் உங்கள் எல்லாருக்கும் நன்றி கலந்த வணக்கம் சொல்கிறேன். Thank you friends.